நிறுவனத்தினுடைய சார்பாகவும் சங்கரன்கோவில் தென்பரம் பனவேல் சித்திரம் அருகிலே உள்ள சாயமலை ஆராய்ச்சி வெட்டி மரபரீன புகழ்பாடு இந்த மாரியப்பத்தேவன் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில பாடல்கள் படிக்க வேண்டும் என்று மாப்பிள்ளை வன்னிக்கண்ணன் அவர்கள் எனக்கு ஒரு ஒரு மாதங்களுக்கு முன்னாலே சொன்னார். சரி மச்சான், எத்தனையோ தலைவர்களை படிச்சிருக்கோம், இந்த இளைஞர்களுக்காக வாழ்ந்து வரக்கூடிய அருமை தம்பி மேலே படிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொன்னோம். ஒரு மாதமா என்ன டெய்லி தொலைபேசி மூலமாக டெய்லி உறங்க விடலை. ஆகினால் இன்னும் உங்கள் முன்னால் ஒரு சில பாடல்கள். தென்னகத்து சீமையிலே
ஹலோ ஹலோ ஹலோ.
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐயா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தென்பாண்டி சீமையிலே தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐயா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்திலே கட்டா கட்டழகி அந்த பொன்னங்குறிச்சியில் பிறந்த வேறாம் குங்கும பொட்டழகி, அந்த பொன்னங்குறிச்சியில் பிறந்த வேறாம் குங்கும பொட்டழகி.
ஸ்ரீகுண்டம் பக்கத்தில கட்டா கட்டழகி பொன்னங்குறிச்சி ஊரதியில பிறந்து வந்தார் குங்கும பொட்டழகி. பொன்னங்குறிச்சி ஊரமையில பிறந்து வந்தார் குங்கும பொட்டழகி.
கருப்பசாமி தேவர் பெற்றே கட்டுக்கடங்கா கட்டுக்கடங்கா காளையா, கட்டுக்கடங்கா காளையா, நம்பியாரு நம்பியாரு வைத்தீரே கட்டா கட்டழகி அந்த நல்ல வேறு வந்து உதித்தார் குங்குமம்
குங்கும பொட்டழகி. அந்த நல்லவர் வந்து உதித்தார் குங்கும பொட்டழகி.
மன்னாதி மன்னர் ஐயா மறவர் கூல தங்கமையா அவரு மறவர் கூல தங்கமையா, மண்ணூலமும் விண்ணூலமும் வாழ்த்தும்படி வாழ்ந்து வரா தங்கமே தங்கம் எதுக்கு ராசா தேவரன்னு பேர் விளங்கும் சிங்கமே சிங்கம்.
எஸ்கி ராசா தேவ ரெண்டு பேர் விளங்கும் சிங்கமே சிங்கம். எஸ்கி ராசா தேவ ரெண்டு புகழ் விளங்கும் சிங்கமே சிங்கம்.
வீரன் நிறைந்த ஊரு வெள்ளூர் நகரத்திலே, அந்த வெள்ளூர் நகரத்திலே ஆறுமுக நாச்சியாரை மனமுடித்து தங்கமே தங்கம் அவரே ஆண்டு வாரார் ஆண்டு வாரார் எதற்கு ராசா சிங்கமே.
சிங்கமே சிங்கம். அவர் ஆண்டு வாரர் எசக்கி ராசா சிங்கமே சிங்கம்.
முப்பெரும் தேவியா மூணு பிள்ளை பெற்றெடுத்து அவரு மூணு பிள்ளை பெற்றெடுத்து முக்கூலமே வாழ்த்தும்படி கட்டா கட்டழகி எங்கள் முக்கூலமே வாழ்த்தும்படி கட்டா கட்டழகி அந்த மும்மரமா வாழ்ந்து வாரார் குங்கும
என்ன எக்கோ அடிக்க பாருங்க, எக்கோ அடி,
குங்கும பொட்டழகி அவர் மும்மரமா
பொட்டழகி இசக்கி
எக்கோ எக்கோ அடிக்க பாருங்க,
வாழ்ந்து வாரார் குங்கும பொட்டழகி.
எக்கோ அடிக்கணே.
எதிரிக்கு அஞ்ச மாட்டார், எவனுக்கும் பயப்பட மாட்டார். எங்கள் குலம் காக்க வந்த கட்டா கட்டழகி எங்க இசக்கிராஜ தேவேர் ஐயா குங்கும பொட்டழகா, எங்கள் இசக்கிராஜ தேவேர் ஐயா குங்கும பொட்டழகா.
குங்கும பொட்டலகா அண்ணே இசக்கிராச தேவர் என்பார் குங்கும பொட்டலகி. அண்ணே இசக்கிராச தேவர் என்பார் குங்கும பொட்டலகி.
அகந்த புருவங்களா அருவா போல மீசைகளாம் அவருக்கு அருவா போல் மீசைகளாம் நெத்தி புருவங்களாம் கட்டா கட்டழகி அவருக்கு நேர்மையான உருவங்க.
நேர்த்தியான உடம்பு கட்டு குங்கும பொட்டலகி அவருக்கு நேர்த்தியான புருவ கட்டிய குங்கும பொட்டலகி.
ஏழை எளிய மக்களுக்கு இறைவனாக வந்துதித்து எங்கள் குலம் காக்க வந்த கட்டா கட்டழகி இசைக்கு
இசைக்கு ராஜா தேவர் என்று சொல்வார் குங்கும பொட்டலகி. இசைக்கு ராஜா தேவர் என்று சொல்வார் குங்கும பொட்டலகி.
பூலித்தேவை மறுஉருவோம் புண்ணியவன் அவதரித்தார் அவர் புண்ணியவன் அவதரித்தார் தேவர் மகன் மறு உருவம் கட்டா கட்டழகி. இங்க
இந்த தென்னகத்தில் வந்து உதித்தார் குங்கும பொட்டலகி. இந்த தென்னகத்தில் வந்து உதித்தார் குங்கும பொட்டலகி.
இசக்கி ராஜா பேரு சொன்னா இந்தியாவே தலைவணங்கும், இந்தியாவே தலைவணங்கும். மானங்காத்த மரவனடி கட்டா கட்டழகி அவரு
இந்த மண்ணுக்குள்ள விளைந்தவர் குங்கும பொட்டலகி.
இந்த மண்ணுக்கு உழைத்த
இந்த மண்ணுல விளைந்தவர் குங்கும பொட்டலகி. இந்த மண்ணுக்குள்ள விளைந்தவர் குங்கும பொட்டலகி.
தென்பாண்டி சிங்கமடி தேவர் கூல தங்கமடி அவர் தேவர் கூல தங்கமடி மறவர் நாட்டில் பிறந்தாரடி கட்டா கட்டழகி. எங்க மண்ணு
மாமரவர் பூமியிலே குங்கும பொட்டலகி. இந்த மாமரவர் பூமியிலே குங்கும பொட்டலகி.
தென்பாண்டி சிங்கமடி தேவர் கூல தங்கமடி அவர் தேவர் கூல தங்கமடி
தங்கமடி அவர் தேவர் குல தங்கமடி.
மறவர் நாட்டில் பிறந்து வந்தார் கட்டா கட்டழகி. இந்த மாநிலமே புகழுதடிய குங்கும புட்டழகி அவரே மாநிலமே புகழுதடிய குங்கும பொட்டழகி.
அண்ணன மாநிலமே புகழுதடி குங்கும பொட்டலகி. அண்ணன மாநிலமே புகழுதடி குங்கும பொட்டலகி.
கரபடாத கையாக கட்டுடனே வாழ்ந்து வாரார் அவர் கட்டுடனே வாழ்ந்து வாரார். மறவர் கூல மாணிக்கமா கட்டா கட்டழகி இசக்கி ராசா மன்னன் புகழ் பாடி வாரோம் குங்கும பொட்டழகி இசக்கி
குங்கும பொட்டலகி இசக்கி ராஜா மன்னன் புகழ் பாடி வாரம் குங்கும பொட்டலகி. அண்ணே மன்னன் புகழ் பாடி வாரம் குங்கும பொட்டலகி.
சரித்திரம் புகழுகின்ற சங்கரன்கோயில் பக்கத்திலே ஆராய்ச்சி வெட்டியிலே அருமையுடன் வாழ்ந்து வரும் மறவர் புகழ் பாடுகின்ற கட்டா கட்டழகி. இந்த மாரியப்ப தேவர் பாட குங்கும பொட்டழகி அண்ணன் புகழ்
மாமா மாரியப்ப தேவர் பாட குங்கும பொட்டலகி. மாமா மாரியப்ப தேவர் பாட குங்கும பொட்டலகி.
இசக்கி தேவர் வலது கையே வள்ளிக்கண்ணு தேவரடி நமது வள்ளிக்கண்ணு தேவரடி வையகமே புகழும் பெரிய கட்டா அழகி அந்த வாழ்ந்து வாரார் இருவேருமே குங்கும பொட்டழகி அங்க வாழ்ந்து வாரார் இருவேருமே குங்கும பொட்டழகி.
வாழ்ந்து வரார் இருவருமே குங்கும பொட்டழகி, எங்கே வாழ்ந்து வரார் இருவருமே குங்கும பொட்டழகி.
அறம் ஆன்மீகம் வீர விவேகம் கொடை தர்மம் என்று சொல்லப்பட்ட இல்லை என்று வருபவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளலாக எதிரிக்கு அஞ்சாமல் இந்த இன மக்களுக்கு என பெண்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் தன் உயிரையும் துரும்பாக மதித்து அந்த இடத்திலே போய் நிற்கும் ஒப்பற்ற ஒரு தலைவன் என்றால் என்னுடைய வயசிலே எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கோம்.
வெற்றி. ஆமா சொல்ல ஆமா சரி. ஆமா சரி. மதித்து ஆமா சரி. ஆமா ஆமா சரி.
அதாவது சும்மா பேருக்கு தலைவர் நிறைய பேர் இருப்பான்.
ஆமா சரி.
அந்த ஸ்பாட்ல வந்து எந்த ஒரு பிரச்சனாலும் சரி அண்ணன் காதுக்கு போச்சுன்னா அந்த உட அந்த உடனே வந்து அதை தீர்த்து கொடுப்பார்.
ஆமா ஆமா சரி.
அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைத்த என் அருமை தம்பி பிஎம்டி இயக்கத்துடைய நிறுவன தலைவர் இசக்கி ராசா தேவர் அவர்கள் இந்த மண்ணுலகில் ஆயிரம் ஆண்டு அவரும் அவர் குடும்பத்தார்களும் எல்லா வல்ல இறைவனுடைய ஆசி பெற்று வாழ வேண்டும் என்று அதாவது வாழ்த்துவதற்கு அவர் வாழ்த்தி வாழ்த்தி மீண்டும் ஒரு நிகழ்ச்சி முன்பாக வருகிறோம்.
ஆமா சரி. ஆமா ஆமா சரி. பெற்று என்று ஆமா சரி. அதாவது தென்னாட்டு போஸ் களங்கண்ட வேங்கை, அதாவது மானங்காத்த மறவர் இனத்தில் வந்த, அதாவது கருப்பசாமி தேவருக்கும் நம்பியாச்சி அம்மாளுக்கும் முத்து போல மூணாவது மகனாக அவதரித்த மானங்காத்த மறவரின போராளி இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வருகை தந்திருக்கும் மறவரின மக்களுக்கும் தேவரின மக்களுக்கும் மக்களுக்கும் அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு பிறந்த நாள் போட்டியாக ஒரு பாடல்.
ஆமா ஆமா வேங்கை, ஆ ஆமா ஆமா அவதரித்து ஆமா ஆமா அவர்களுக்கு ஆமா முன்னிட்டு ஆமா ஆமா முக்குலத்தோர் சமுதாய அனைத்து மக்களுக்கும் ஆமா ஆமா மக்களுக்கும் ஆமா சார்பாக சரி.
அவர் வரலாறு கொஞ்சம் தெரிஞ்சது, அதில் ஒரு நாலடி போட்டு வச்சிருக்கோம்.
ஆமா போடு
பார்ப்போம்.
போடு.
ஹலோ. தூத்துக்குடி மாவட்டமா சிறுவை அருகே பொன்னங்குறிச்சியில், தூத்துக்குடி மாவட்டமா சிறுவை அருகே பொன்னங்குறிச்சியில் கருப்பசாமி தேவருக்கும் நம்பியாரு நாச்சியாருக்கும் ஏழ்மையாக பிறந்தார். அவர் எசக்கி தேவரா திகழ்ந்தார். ஐயா ஏழ்
ஐயா ஏழ்மையாக பிறந்தார் அவர் இசக்கி தேவரா திகழ்ந்தார். ஏழ்மையாக பிறந்தார் அவர் இசக்கி தேவரா திகழ்ந்தார்.
தூத்துக்குடி மாவட்டமா சிறுவை அருகே பொன்னங்குறிச்சியில் கருப்பசாமி தேவருக்கும் நம்பியம்மா நாச்சியார்க்கும் ஏழ்மையாக பிறந்தார்.
தூத்து
அவர் எசக்கி தேவரா திகழ்ந்தார்.
ஐயா ஏழ்மையாக பிறந்தார், அவர் இசக்கி தேவரா திகழ்ந்தார். ஐயா ஏழ்மையாக பிறந்தார், அவர் இசக்கி தேவரா திகழ்ந்தார்.
வெள்ளூர் கிராமத்திலே ஆறுமுகத்தாய மனம் முடித்து
வெள்ளூர் கிராமத்திலே ஆர்மத்தாய மனமோடித்து
முத்து போல மூன்று நல்ல பெண் குழந்தை பெற்றெடுத்து வடக்க சென்னை போக இரும்பு வியாபாரமும் ஆக
ஐயா வடக்க சென்னை போக இரும்பு வியாபாரங்கள் ஆக
வடக்க சென்னை போக இரும்பு வியாபாரமும் ஆக
ஐயா வடக்க சென்னை போக இரும்பு வியாபாரமும் ஆக
தென்னாட்டு மக்களுக்கும் தேவரின இளைஞருக்கும்
நாட்டு மக்களுக்கும் தேவரினே இளைஞருக்கும்
அநியாயம் நடந்ததினால் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியிலே சேர்ந்தார். அவர் கவனமாக பணிந்தார்.
ஐயா கட்சியிலே சேர்ந்தார், அவர் கவனமாக பணிந்தார். ஐயா கட்சியிலே சேர்ந்தார், அவர் கவனமாக பணிந்தார்.
தூத்துக்குடி மக்களோட துன்பம் போக்க வேண்டும் என்று
தூத்துக்குடி மக்களோட துன்பங்களை போக்க வேணும்.
கேஎன்ஆர் கேப்பு என்று
போலீசாரும் புகழ்ந்தார். ஐயா பொதுச்சனமே புகழ்ந்தார், இவரை போலீசாரும் புகழ்ந்தார்.
பிரசவத்துக்கு இலவசம் என்று சொன்ன மொழிய போல
அதே
பிரசவத்துக்கு இலவசமோ என்று சொன்ன மொழிய போல நாற்பத்தெட்டு பெண்களுக்கு இலவசமா பிரசவமோ உரிய நேரத்தில் பார்த்தார். அவர் உடனே நைதும் சேர்த்தார்.
உரிய நேரத்தில் பார்த்தார், அவரை உடனே கொண்டு சேர்த்தார். ஐயா உரிய நேரத்தில் பார்த்தார், அவரை உடனே கொண்டு சேர்த்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாலிலே பார்வர்ட் பிளாக் கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினரா சிங்கம் சின்னத்தில் நின்றார். செயல் மறவரும் சரி என்றார். அவர் சிங்கம் சின்னத்தில் நின்றார்.
ஐயா சிங்க
செயல் மறவரும் சரி என்றார்.
ஐயா சிங்க சின்னத்தில் என்றார், செயல் மறவர்களும் சரி என்றார். ஐயா சிங்க சின்னத்தில் நின்றார், செயல் மறவர்களும் சரி என்றார்.
அன்று ஒரு நேரத்திலே அவதூறு வழக்கினிலே அம்மையாராட்சியிலே அந்த நந்த வேலையிலே கைது மனுவை கொடுக்க அவ கருண மனுவை எடுக்க கைது மனு
கைதி மனுவை கொடுக்க அவர் கருண மனுவை எடுக்க. ஐயா கைதி மனுவை கொடுக்க அவர் கருண மனுவை எடுக்க.
கடிதம் மனு கொடுக்க கண்டு அவர் கொல்லவில்லை. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் களம் இறங்க ஆரம்பித்தார். பாளையம் கொட்ட போக ஏழு நாள் சிறை வாசமாக
ஐயா பாளையங்கொட்ட போக ஏழு நாள் சிறைவாசலுமாக. ஐயா பாளையங்கொட்ட போக ஏழு நாள் சிறைவாசமுமாக.
சிறையில நடக்குகின்ற அவலங்களை தான் அறிந்து
சிறையில நடக்குகின்ற அவலங்களை தான் அறிந்து
தேவரின மக்களுக்கு போடப்பட்ட பொய் விளக்க உடத்தி எறிவை என்றார். நல்ல உறுதிமொழியும் தந்தார்.
ஐயா உடச்சி எறிவன் என்றார், நல்ல உறுதி மொழியும் தந்தார். ஐயா உடச்சி எறிவன் என்றார், நல்ல உறுதி மொழியும் தந்தார்.
P M T அறக்கட்டளை பெருமையோட ஆரம்பித்து
தீயமிட்டு அறக்கட்டளை பெருமையுடன் ஆரம்பித்து
முல்லை பெரியாறு என்று மீனவர்கள் பிரச்சினையும் பெண்கள் பாதுகாப்பு குழந்தை உதவி என்று கையிலையும் எடுத்தார். அது கவனமாக உழைத்தார்.
கையிலே எடுத்தார், அதை கவனமாக உழைத்தார். ஐயா கையினிலே எடுத்தார், அதை கவனமாக உழைத்தார்.
தேவர தெய்வம் என்று தேசிய தெய்வம் கண்ணு என்று
தேவர தெய்வம் என்று தேசிய தெய்வம் கண்ணு என்று
வேலுப்பிள்ளை பிரபாகர ஈழ தமிழ உயிர் இரண்டு இசக்கிராசத்தவர் இருக்க அங்க உறுதி மொழியும் கொடுக்க.
ஐயா எசகித்த எசகி ரதத்தவர் இருக்க அங்க உறுதி மொழியும் கொடுக்க. ஐயா எசகி ரதத்தவர் இருக்க அங்க உறுதி மொழியும் கொடுக்க.
மானங்கத்த மறவர் இனத்தில் பிறந்த அந்த இசக்கி தேவர்,
மானங்காத்த மறவர் இனத்தில் பிறந்த அந்த எசகி ரதத்தவர்
மானங்காத்த மறவர் இனத்தில் பிறந்த இசக்கி ராசா தேவர் இமயம் போல எழுந்து எட்டு வச்சு நடந்தாரன்னா சிங்கம் புலியும் நிற்கும், அத அவரை கண்டா சொக்கும்.
ஏ சிங்கம் புலி இழிக்கும் அவரை அவரை கண்டா சொக்கும்.
ஐயா சிங்கம் புலியும் நிற்கும், அந்த அவரை கண்டா சொக்கும்.
ஐயா ஏ சிங்கம் புலி இழிக்கும் அவர் அவரை கண்டா சொக்கும்.
சிங்கம் புலியும் நிற்கும், ஐயா அவரை கண்டா சொக்கும். சிங்கம் புலியும் நிற்கும்.
சிங்கம் புலி இழிக்கும் ஐயா அவரை கண்டா சொக்கும். அருமை தம்பி இசக்கிராசா தேவர் மேலே ஒரு சில பாடலை பாடும், இன்னும் பாடுவோம்.
சரி. ஆமா ஆமா.
அதுக்கடையில் கச்சேரியில் அதாவது கடல் கண்ணன் உடைய கலைக்குழுவினர்களுக்கு என்னுடைய பண்பான வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நான் வந்து ஒரு படி பாட்டை கேட்டேன்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
ஒரு சிறந்த கலைஞன், அவருடைய புகழ் வாழ்க என்று சொல்லி அவர் ஒரு சில பாடல்.
எல்லி. ஆமா.